மற்றொரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். வைத்தியர் அர்ச்சுனா கைது செய்யப்பட்ட சம்பவம் தமிழ் மக்களுடைய மனதில் ஒரு ஆறாத ஒரு ரணமாக வந்து காணப்படுவதை நாங்கள் ஒன்றைக்கு வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஏற்கனவே வந்து நாங்கள் ஒரு காணொலி வந்து பதிவு வந்து போட்டிருப்போம். வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு வந்து என்ன நடந்தது, அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டாரா, அவர் வந்து என்ன நிலைமையில இப்ப இருக்கிறாரு, எதுக்காக வந்து அவரை வந்து சிறையில அடைச்சிருக்காங்க, கைது செய்திருக்காங்கன்ற மாதிரியான நிறைய கேள்விகளுக்கு வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் முழுமையான ஒரு விடையை வந்து பார்க்க போறோம். எதுக்காக வைத்தியர் அர்ச்சுனா வந்து கைது செய்யப்பட்ட சம்பவம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, நேற்றைய நாள்ல மன்னார் மாவட்டத்துக்கு தான் போக போறதா வந்து ஒரு தகவலை வந்து சொல்லியிருந்தாரு. அது எதுக்காக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, மன்னார் மாவட்டத்துல வந்து உண்மையிலே வந்து வைத்தியருடைய ஒரு கவனீனத்தால் அவங்க வந்து உரிய நேரத்துல அவங்க ஒரு சிகிச்சை அளிக்காத முறையினால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு 25 வயது மதிக்கத்தக்க ஒரு குடும்ப பெண், ஒரு கை குழந்தையினுடைய தாய் வந்து உயிரிழக்கின்ற சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதாவது முதல் நாள் இரவு வந்து 7-8 மணிக்கு வந்து அந்த பெண் வந்து அனுமதிக்கப்படுகிறாங்க. அந்த 7 மணி இரவு நேரத்துல இருந்து அதிகாலை 7 மணி வரையும் அவருக்கு வந்து சிகிச்சை அளிக்கப்படவில்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இரத்தம் வந்து வெளியேறி அவர் வந்து இறந்திருக்கிறதாக வந்து இந்த தகவல் வந்து தெரிகின்றது. இதே வந்து அவங்களுடைய குடும்பஸ்தார் வந்து வைத்தியர் அர்ச்சுனா வந்து தொடர்பு கொண்டு இதுக்கு எங்களுக்கு ஒரு நீதி வேணும் என்று சொல்லி கேட்டதுக்கு அமைவாக நான் வாரன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சத்தியம் பண்ணியிருந்தாரு. அந்த சத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கண்டி பேராதனை வைத்தியசாலையிலிருந்து தான் மன்னாருக்கு போறேன்னு சொல்லி போயிருந்தாரு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இரவு நேரத்துல 2 மணி 3 மணிக்கு போயிருக்கிற சம்பவம் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நித்திர கொள்ளாம இவ்வளவு தூரம் வந்து ஒரு ஒரு உயிரை கொடுத்து வேலை செய்யறவங்களுக்கும் வந்து சும்மா இருந்து பிழை சொல்றவங்களுக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல அங்க போய் வைத்தியசாலையில வைத்தியர்களோட வந்து அது அங்க இருக்கிற வேலை செய்யறவங்களோட வந்து கதை கேட்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க வந்து சரியான ஒரு தகவல் வந்து சொல்றாங்க இல்ல. அவங்க வந்து நீங்க என்னத்துக்கு வந்து எங்களோட ஹாஸ்பிட்டல்ல வந்து நீங்கள் நாங்கள் வேலை செய்ய உங்களுக்கு இங்க வேலை அங்க போங்க, இப்ப என்னத்துக்கு இங்க வந்து எங்களை வேலையை வந்து குழப்புறீங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நிறைய வாக்குவாதங்கள் வந்து இடம்பெற்றது.
මම ඩොක්ටර් අර්ජුනා. මේ ඔබතුමා කොහෙද දුවන්නේ? ඉන්නකො පොඩ්ඩක්.
මම ඔයාට ආන්සර් කරන්න.
නෑ නෑ නෑ, ඔබතුමා කොහෙද දුවන්නේ? ඉන්නකො දැන් මොකක් හරි කතා කරන්නේ.
අපි ඉන්නවා මන්නාරම.
හරි, ඔයාගේ නම කියන්නකො ඔබතුමාගේ. ඔයා මාව තර්ජනය කරන්න බෑනේ ඔබතුමාට. ඔබතුමා නම කියන්නකො. නම කියන්න. දැන් මිනිස්සු 85,000ක් බලනවා.
මම ඩොක්ටර් ජෝගේශ්වර.
කොහෙද වැඩ කරන්නේ ඔබතුමා? ඔය කොහෙද වැඩ කරන්නේ? එම්මෝ කෙනෙක්ද? ඔබ එම්මෝ කෙනෙක්ද?
ඉතින් ඔයා ඉතින් ඩිරෙක්ටර් වෙන්න බෑනේ ඔබතුමා. පුතා අපි දන්නවා මේ හොස්පිටල් එකේ කවුද ඩිරෙක්ටර් කෙනෙක් කියලා.
දන්නවා කවුද කියලා.
හරි ඔයා නම් බය නැතුව කියන්න ඉතින්.
என்ன பார்த்து நிக்கிறீங்க? ரெண்டு பேர் வீடியோ எடுக்கிறாங்க, அவருக்கு டிரெக்டர் பெர்மிஷன் இல்லாம வீடியோ எடுக்காங்க. என்ன நீங்க வச்சு விட்டு கொண்டிருக்கீங்க நீங்க?
ආහා.
அந்த காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அங்க வேலை செய்கின்ற வைத்தியர்கள் மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற போலீஸ் நிலையத்துல வந்து புகார் கொடுத்திருக்காங்க. என்ன புகார்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா எங்களை வந்து வேலை செய்ய விடாம தடுத்திருக்கிறாங்க. இரவு நேரத்துல வந்து அத்துமீறி வைத்தியசாலைக்கு வந்து நுழைஞ்சு எங்களுடைய வேலையை செய்ய விடாம எல்லாரையும் வந்து குழப்பியதாக வந்து முறைப்பாடை வந்து தெரிவித்த மத்தியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வைத்தியர் மன்னார் மாவட்டத்துல நேற்றைக்கு வந்து நின்றிருந்தாரு. அந்த வழியில அவரை வந்து போன் பண்ணி அழைத்து உங்களோட விசாரணை ஒன்று இருக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவரை வந்து கைது செய்யப்பட்ட சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அவருடைய காணொலிகளும் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து போட்டிருக்கிறோம். எதுக்காக கைது செய்யப்பட்டான்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இவரை வந்து இனி பிணையில விடுவிக்கப்படுவாங்களான்னு சொல்லி சொன்னா இனி பிணையில எல்லாம் விடுவிக்க முடியாதுன்றது வந்து கூறப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சாவகச்சேரி பிரச்சனை வந்து ஏற்கனவே வந்து 5 பிரிவுகள்ல வழக்குகள் இருக்கிறதால அவர் வந்து இனி ஏற்கனவே வந்து அங்க ஜாமீன்லாம் வெளியில வந்தது. அப்படி இன்னும் வழக்குகள் முடியாத நிலைமையில வந்து நீங்கள் எப்படி வந்து இங்கால வந்து இப்படியான விடயங்கள்ல வந்து ஈடுபடலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து இன்றைய நாள சட்டத்தரணிகள் வந்து அவருக்கு ஜாமீன் வாங்குறதுக்காக வந்து முயற்சிக்கிறாங்க. ஆனா அதே எல்லாம் எதுவுமே வந்து தர முடியாது. நீங்க வந்து நீதிமன்றத்தை அவமதிச்சதன் காரணமாக அங்க வழக்குகள் இருக்க நீங்க இப்படியான ஏதோ செயற்பாடுகள் வந்து செய்ய முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தினால வந்து இன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்படவில்லை. மன்னார் போலீஸ் நிலையத்துல இருந்து சில மன்னார் சிறைச்சாலையில இருந்து அவரை வந்து இன்றைய நாள்ல இப்போ சிறிது நேரத்துக்கு முன்னதாக வந்து மாலை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவரை வவுனியா சிறைச்சாலைக்கு வந்து கொண்டு சென்றிருக்கிறாங்க. உண்மையிலே வந்து நல்லது செய்ய நினைக்கிறவனுக்கு எப்பவுமே வந்து நல்லது நடக்காதுன்ற வந்து இதன் மூலமாக தெரிகின்றது. கண்டிப்பாக தமிழ் மக்களுடைய வளர்ச்சிக்கும் அது மட்டும் இல்லாம அவங்களுடைய நடக்கின்ற அவங்கள சூழ நடக்கின்ற ஊழல்களையும் தமிழ் வைத்திய மாஃபியாக்களுடைய ஊழல்களையும் வந்து வெளியில கொண்டு வந்ததால ஒரு நல்ல மனுஷனுக்கு என்னவெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பாருங்க. உண்மையிலே வந்து நாங்க ஏதாவது ஒரு சின்ன ஒரு தவறு ஏதாவது நாங்களை வைத்தியரை பற்றி அந்த தப்பா சொன்னா கூட நீங்கள் அந்த அளவுக்கு வந்து எங்களை திட்டி தீர்ப்பீங்க. உண்மையிலே வந்து எனக்கு இன்றைக்கு உண்மையிலே அவ்வளவு கவலையா இருக்குது. ஒரு போலீஸ் வாகனத்துல அவரை ஏத்தி கொண்டு போயக்கல உண்மையிலேயே அவ்வளவு கவலையா இருந்தது. ஆனா அதை விட இப்ப ஒரு சிறிது நேரத்துக்கு முன்னா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வீடியோ நினைக்கிறேன் பாருங்க, ஒரு சிறைச்சாலை வாகனத்துல அவரை சிறைச்சாலை வாகனத்துல ஏற்றுக்கின்ற போது என்னடா அந்த மனுஷன் பிழை செஞ்சான், என்னத்துக்காக அந்த மனுஷன் இப்படி கூட்டிக் கொண்டு போறீங்கன்ற மாதிரி தான் எனக்கு இருந்தது. உண்மையிலேயே மனிதம் செத்து விட்டதுன்னு நான் சொல்லுவேன். உண்மையிலேயே எங்கட மக்களுக்காக ஒரு நின்ற ஒரு மனுஷனுக்கு இப்படி எல்லாம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லி எனக்கு உண்மையிலேயே வந்து அவ்வளவு கவலையா இருக்குது. இதெல்லாம் உண்மையிலேயே வந்து திட்டமிட்டு தான் செய்தாங்களா அது கூட தெரியல. அவரை வேணும்னு கைது செய்யணும்னு சொல்லித்தான் செய்தாங்களா அது கூட தெரியல. ஆனா இதுவரைக்கும் வைத்தியரை அடிச்சவருக்கு எந்தவித நடவடிக்கையும் வந்து எடுக்கப்படவில்லை. கோர்ட்ஸ்லையும் வந்து வழக்குகள் எதுவுமே வந்து பதிவு செய்யப்படவில்லை. அடுத்ததாக மன்னார் மாவட்டத்துல உயிரிழந்த பிள்ளை உயிரிழந்ததற்கான காரணம் வந்து அங்க சரியான முறையில வந்து சிகிச்சை அளிக்கப்படாமை, வைத்தியருடைய அசமந்த போக்கு. அப்படி இருக்கின்ற போது அதுக்கான நடவடிக்கையும் வந்து எடுக்கப்படவில்லை. அந்த உயிர் போனதுக்காக அந்த வைத்தியர்களை வந்து சஸ்பெண்ட் செய்யவோ இல்லை. அவர்களுக்கு நீதிமன்றத்துல வழக்கு போட்டாங்களா? <clears throat> இல்லை. அப்படியெல்லாம் இருக்கின்ற போது ஒருவன் வந்து அந்த நல்லதை தட்டி கேட்க முயற்சிக்கின்ற போது அதை வந்து அடக்கி ஒடுக்குகின்ற சம்பவங்கள் வந்து எங்களுடைய வடக்கு கிழக்குல நடக்கும். எங்களுடைய தமிழ் மக்களைத்தான் அது நடக்கும் என்றதை வந்து இந்த செயற்பாட்டின் மூலமாக வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. வைத்தியர் அர்ச்சுனா இன்றைய நாள்ல இப்ப வவுனியாவை நோக்கி வந்து சென்று கொண்டிருக்கிறாரு. வவுனியா சிறைச்சாலையில வந்து 5 நாளைக்கு வந்து அவர் இருக்க அடக்கி வைக்க போறாங்க என்றதை வந்து உறுதியான ஒரு தகவல் வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே வந்து எங்களால முடிஞ்சது நாங்க வந்து ப்ரே பண்ணுவோம். அவருக்கு வந்து இனிமே வேலைக்கு வெளியில வரணும், வந்து நாங்கள் அவரை கண்கூட பார்க்கணும் என்றுதான் வந்து உண்மையிலே ஒரு ஆசையா இருக்கு. உண்மையிலேயே என்னதான் இருந்தாலும் அவரை வந்து அந்த சிறைச்சாலை வாகனத்துல வந்து ஏத்துகின்ற போ அந்த வீடியோ பார்த்ததுல இருந்து உண்மையிலே வந்து அவ்வளவு கவலையா இருக்குது. என்னதான் நாங்களும் வந்து அடக்கி அடக்கி வச்சிருந்தாலும் சில சில விஷயங்களை வந்து பார்க்கின்ற போது உண்மையிலேயே அவ்வளவு கவலையா இருந்தது. எங்களால் முடிஞ்சது நாங்க ப்ரே பண்ணுவோம், வேலைக்கு அவர் வெளியில வரணும், அவரை நாங்கள் பார்க்கணும். அவ்வளவுதான் இந்த காணொலியில வந்து நான் சொல்லுவேன். பாப்போம். நல்லவங்களை எப்பவுமே தோக்குறது இல்லை என்று சொல்லி சொல்லுவாங்க. அது கொஞ்சம் லேட்டா தான் நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அர்ச்சுனா வைத்தியர் அர்ச்சுனான்ற முடிவிலையும் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். நாங்கள் இருக்கத்தானே போறோம், பார்ப்போம். ஓகே, இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்து சொல்லுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களை வேறு யாருக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்கு என்னென்ன ஷேர் பண்ணுங்க. இன்னொரு அழகான காணொலியில சந்திக்கிறேன். பாய்.